Hello friends, welcome back to Divya Foods and Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த டிஷ் வந்து தாளிச்ச இட்லிங்க. இது வந்து ரொம்ப வந்து ஒரு பழைய டிஷ் இருந்தாலும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இட்லி வந்து அப்படியே சாப்பிடாம இந்த மாதிரி தாளித்து சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் வந்து தாளிக்கிறதுக்குன்னு பார்க்கலாங்க. மிளகு, சீரகம், மிளகு வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக தட்டி வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, சுக்கு வந்து கொஞ்சம் நம்ம இடித்து வச்சுக்கலாங்க. இந்த சுக்கு வந்து நம்ம போடுறதுனால செரிக்கிறதுக்கு நல்லா உதவும். இது எல்லாமே சேர்த்து இந்த கடுகு இப்படி எல்லாமே சேர்த்து நம்ம வந்து வறுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இட்லி மாவு எடுத்துக்கலாம். இட்லி மாவில் இந்த தாளித்து வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தாளிச்ச இட்லி நம்ம அப்படியே டைரெக்டாக தட்லேயும் இட்லி தட்லேயும் ஊற்றலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கிண்ணத்துலேயும் வந்து ஊற்றி வைக்கலாங்க. கிண்ணத்தில் ஊற்றும் போது உங்களுக்கு பெருசாக ரொம்ப அழகாக வரும். இந்த நம்ம எந்த கிண்ணத்தில் ஊற்றுறோமோ அதில் எண்ணெய் விட்டு நம்ம நல்லா தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் மாவு அதில் ஒட்டாதுங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அதில் மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அரை கப் வந்து மாவு ஊற்றினா போதும். ஏன்னா அது வந்து இட்லி மாவு வந்து மேலே பொங்கி வரும் உங்களுக்கு. நாங்கள் வந்து இட்லி பாத்திரம் எடுத்துருக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு அது மேலே நம்ம ஒரு தட்டு மாதிரி இந்த மாதிரி போட்டு அதில் வந்து நம்ம அடுக்கியிருக்கோம். நீங்கள் வந்து இந்த கடாய் மாதிரி பாத்திரத்தில் கூட தண்ணி ஊற்றி அதில் ஒரு கிண்ணம் மாதிரி வச்சுட்டு கூட நீங்கள் அதில் கூட வேக வைக்கலாம். வித்தின் ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு இந்த இட்லி வந்து வெந்துருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே நம்ம தாளித்து இருக்கனால இதை வந்து வெறுமனே அப்படியேவும் சாப்பிடலாம். இல்லை இதுக்கு கார சட்னி அந்த மாதிரி செஞ்சும் தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
A few moments later.